ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அருமையான வெஜ்ஜு பிரியாணி தான் நம்ம தேங்காய் பால் வெஜ்ஜு பிரியாணி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான அந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு, புதினா, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, ஒரு ஆஃப் லெமன் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகாய், கேரட்டு, பீன்ஸு, வெங்காயம், தக்காளி நம்ம எடுத்துக்கலாம். ஒரு 3 தக்காளி பழமும் ஒரு 2 பெரிய வெங்காயமும் எடுத்துக்கலாம். நான் முதல் பால் தேங்காய் எடுத்து பால் எடுத்து வச்சுருக்கேன். 2 கிளாஸ் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம தாளிப்புக்கு எண்ணெய் விட்டு தாளிப்புக்கு தேவையான பொருட்களை நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம இந்த வெயில் நாளில் தேங்காய் பால் எடுத்து நம்ம சமையலில் சேர்த்து சமைக்கும் பொழுது, அது சாப்பிடும் பொழுது நம்ம உடலுக்கு அது ரொம்ப நல்லது. நீங்கள் தேங்காய் பால் அடிக்கடி உணவில் எடுத்துக்குங்க, ஹீட் அதிகமாக சேராது. இப்போ தாளிப்புக்கு எல்லாம் போட்டு பச்சை மிளகா போட்டுக்கிட்டு அதுக்கு பிறகு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அந்த ப்ரௌன் கலர் வர ஸ்டேஜ் வர வரைக்கும் நம்ம இந்த வெங்காயத்தை நல்லா தாளிச்சுக்கலாம். நல்லா வதக்கி விட்ட பிறகு இப்போ நம்ம என்ன செய்யலாக்கா, தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் சேர்த்து கொஞ்சம் கல் உப்பு நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா சீக்கிரமாக இந்த வெங்காயம் தக்காளி நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியில் அது வதங்கி வரும். நம்ம குயிக்காகவும் அது சீக்கிரமாக வதங்கிறத பார்க்கலாம். ஏன்னா உப்புக்கு அவ்வளோ உரிய தன்மை உண்டு. நம்ம கல் உப்பு செய்கிறோம், சால்ட்டை விட கல் உப்பு போட்டு செய்யும் பொழுது அது சீக்கிரமாக நல்லா குக் ஆகிடும். தக்காளி போட்ட பிறகு அதுக்கு பிறகு நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நான் 2 கிளாஸ்க்கு தகுந்த மாதிரி தான் நான் இஞ்சி பூண்டு விழுது எடுத்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டியில் செய்கிறீங்களோ அதுக்கு அளவு நீங்கள் சேர்க்குற பொருளை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு விழுது போட்டாச்சு. போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். அப்புறம் நம்ம வச்சுருக்கிற கொத்தமல்லி தழை, புதினா, கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம நல்லா இப்படி வதக்கி விடும்பொழுது அந்த ஃப்ளேவரு நல்லா ஒரு சூப்பராக வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம பீன்ஸு, கேரட்டு, நீங்கள் பச்சை பட்டாணி கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட இந்த 2 காய் இருந்துச்சு. ஸோ அதை வச்சு தான் இன்றைக்கி நான் தேங்காய் பால் வெஜ்ஜு பிரியாணி நான் ரெடி பண்ணுறேன். நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம், பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம்.
அது மாதிரி வெள்ளை கொண்டக்கடலை கூட சேர்த்து செய்யலாம், அருமையாக இருக்கும். இப்போ கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம். இந்த தயிர் சேர்த்து நல்லா வதக்கி விட்ட பிறகு நம்ம தேங்காய் பால் எடுத்து நான் முதல் பால் வச்சுருக்கேன், அதையும் ஊற்றி விட்டுடலாம். ஊற்றின பிறகு அதை அரிசி நான் வச்சு அந்த அரிசியும் எடுத்து போட்டுடலாம். போட்ட பிறகு தேவையான அளவு நான் தண்ணி விட்டு நல்லா தண்ணி விட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு கொஞ்சம் பத்தலை, ஏன்னா கொஞ்சம் தான் வதக்கும் போது போட்டது. ஸோ இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் பார்த்து நீங்கள் தண்ணி விட்டுங்க. கொஞ்சம் ஆஃப் லெமன் எடுத்து நான் கடைசியாக பிழிஞ்சு விட்டுருக்குறேன். இப்படி ஒரு கொதி இப்படி வரும்போதே நீங்கள் குக்கர் மூடி போட்டு நீங்கள் 2 விசில் விட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா அருமையான தேங்காய் பால் வெஜ் பிரியாணி ரெடி. நான் அதுக்கு ஆனியன் ரைத்தா எடுத்திருக்கேன். தேங்காய் பால் சாதம் எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் இது மாதிரி நீங்கள் இந்த சம்மர் டேஸில் பிள்ளைங்களுக்கு செய்து கொடுத்தா அது அவங்களுக்கு ரொம்ப இஷ்டமாக இருக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம எல்லா நாளும் குழம்பு, சாம்பார், காரக்குழம்புன்னு எடுக்க முடியாது. இது மாதிரி நம்ம சாதம் நம்ம
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கிறோம்.